உயிர்களை காக்க அரும் பாடுபடும் அனைத்து செவிலிய சகோதரிகளுக்கும் செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். தொழில்களில் மிகவும் புனிதமான மற்றும் கடவுள்களுக்கு நிகராக மதிக்கப்படும் ஒரே தொழில் மருத்துவத்துறையாகும். நாள்தோறும் ஒவ்வொரு உயிர்களையும் காப்பாற்றுவதற்காக நேரம் காலமின்றி உழைக்கக்கூடியவர்கள் மருத்துவத்துறையை சார்ந்தவர்களே. இதற்கு மிக சிறந்த உதாரணமாக கொரோனா தொற்று பரவிய காலத்தை கூறலாம். கொரோனா நேரத்தில் தங்கள் உயிரை துச்சமாக நினைத்து நோயாளிகளை குணப்படுத்த மருத்துவர்களும் செவிலியர்களும் மிகவும் கடினமாக உழைத்தார்கள். விடுமுறை இல்லாத சில பணிகளில் செவிலிய பணியும் ஒன்றாகும். ஒருவருடைய இரத்தம் ரணமாக இருக்கும் காயங்கள், வாந்தி, குமட்டல், நோயாளியின் கழிவுகள் இப்படி அனைத்தையும் பொறுத்து கொண்டு சகிப்புத்தன்மையுடன் வேலை பார்க்கும் செவிலியர்கள் நம்மை பெற்றெடுத்த தாயை போன்றவர்கள் என்று கூறினாலும் அது மிகையாகாது. ஏனென்றால் பிள்ளைக்கு அடிபட்டால் தாயானவள் அவர்களை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்வதில் தன் பிள்ளை என்ற ஒரு சுயநலம் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு உறவும் இல்லாமல் அனைவரையும் சமமாக நினைத்து பணிவிடைகள் செய்வது நம் செவிலியத்துறை நண்பர்கள் மட்டுமே. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவிலியர் தினத்தை சிறப்பாக்கும் விதத்தில் அன்னையர் தினமும் சேர்ந்து வந்துள்ளதால் நாம் அனைவரும் அன்னையர்களோடு அன்னையைப் போன்று நம் அனைவரையும் பாதுகாத்து வரும் செவிலியர்களையும் போற்றி பாதுகாப்போம்.